தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரப்பூர்வமாக இணைந்திருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கூட்டணியின் வெற்றியையும் அதன் வலிமையையும் தீர்மானிக்கும் மிக முக்கிய காரணியாக இருப்பது பாமகவின் அதிகாரப்பூர்வ சின்னமான மாம்பழம் மற்றும் கட்சியின் முழு கட்டுப்பாடும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வசம் இருப்பதே ஆகும். தமிழக அரசியல் வரலாற்றில் குறிப்பாக வடமாவட்ட கிராமப்புறங்களில் சின்சின்னம் என்பது வேட்பாளரின் பெயரையும் தாண்டி வாக்காளர்களை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். இன்று கட்சியின் தலைமையும் அந்த சின்னமும் அன்புமணி வசம் இருப்பதால் பாமகவின் பாரம்பரிய வாக்கு வங்கி எவ்வித சிதறலுமின்றி அப்படியே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மடைமாற்றப்படும் என்பது உறுதியாகிறது. நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மீது மூத்த தொண்டர்களுக்கு ஒரு பிடிப்பு இருந்தாலும் தேர்தல் என்று வரும்போது சின்னமில்லாத நிலையில் அவரால் வாக்குகளை பிரிப்பதோ அல்லது கூட்டணியின் வெற்றிக்கு தடையாக இருப்பதோ சாத்தியமற்றது. எனவே பாமகவின் வாக்குகள் முழுமையாக கூட்டணிக்கு கிடைப்பது உறுதியாகிறது. வன்னியர் சமூகத்தின் அரசியல் பார்வையும் தற்போது ஒரு தலைமுறை மாற்றத்தை சந்தித்துள்ளது. அச்சமூகம் டாக்டர் அன்புமணி ராமதாஸை தங்களின் எதிர்காலத் தலைவராகவும் அதிகாரத்தை பிடிப்பதற்கான ஒரே நம்பிக்கையாகவும் பார்க்கிறது. கடந்த காலங்களில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எடுத்த முடிவுகள் மற்றும் மாற்றங்கள் சமூகத்திற்கு பலனளித்திருந்தாலும் தற்போதைய நவீன அரசியல் சூழலில் அவர் ஒரு செயல்படாத சக்தியாகவே பார்க்கப்படுகிறார். அவரை ஒரு கௌரவத் தலைவராக மதித்தாலும் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்கும் வல்லமை அன்புமணிக்கு மட்டுமே இருப்பதாக இளைஞர்கள் நம்புகின்றனர். மாற்றம், முன்னேற்றம் என நவீன வளர்ச்சியை பேசும் அன்புமணி தன்னை அக்கட்சியின் அடுத்த கட்ட முகமாக திடமாக நிலைநிறுத்திக் கொண்டுள்ளார். சீனியர் ராமதாஸ் அவர்கள் தனித்து இயங்கினாலோ அல்லது வேறு நிலைப்பாடு எடுத்தாலோ அது தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. வருங்காலத்தை மனதில் கொண்டு வாக்களிக்கும் வன்னிய இளைஞர்கள் மற்றும் நடுத்தர வயதுடைய தொண்டர்கள் அன்புமணி பக்கமே நிற்பார்கள் என்பதால் வாக்குகள் பிளவுபடாது என்பது இந்த கூட்டணிக்கு கிடைத்த மிகப்பெரிய பலமாகும். இந்த வலுவான கூட்டணியை சாத்தியமாக்கியதில் பாரதிய ஜனதா கட்சியின் பங்கு மிக நுட்பமானது மற்றும் முக்கியமானது. அதிமுகவிற்கும் பாமகவிற்கும் இடையே கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அன்புமணி இடையே சில கருத்து வேறுபாடுகள் இருந்தன. ஆனால் பாஜக மேலிடம், குறிப்பாக அமித்ஷா போன்றோர் திரைக்கு பின்னாலிருந்து இரு கட்சிகளையும் இணைக்கும் பாலமாகச் செயல்பட்டுள்ளனர். திமுகவை வீழ்த்த வேண்டுமென்றால் வாக்குகள் சிதறக்கூடாது என்பதை உணர்ந்து அதிமுக மற்றும் பாமக தலைவர்களை ஒரே மேசைக்கு கொண்டு வந்து இந்த மெகா கூட்டணியை உருவாக்கிய பெருமை பாஜகவையே சாரும். இது வெறும் அரசியல் இணைப்பு மட்டுமல்ல. வட தமிழகத்தில் பாமகவின் வன்னியர் வாக்கு வங்கி, கொங்கு மற்றும் தென் மண்டலங்களில் அதிமுகவின் வாக்கு வங்கி, இவற்றுடன் நகர்ப்புற மற்றும் தேசிய நீரோட்ட வாக்குகளை கொண்ட பாஜக இணைவது ஒரு அசைக்க முடியாத சமூக கூட்டணியை உருவாக்கியுள்ளது.
இதனால் ஆளும் திமுக கூட்டணிக்கு வட மாவட்டங்களில் கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. கடந்த தேர்தல்களில் பாமக தனித்தோ அல்லது வேறு அணியிலோ நின்றதால் வாக்குகள் பிரிந்து திமுக வேட்பாளர்கள் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றனர். ஆனால் தற்போது அன்புமணி தலைமையில் பாமக முழு பலத்துடன் இரட்டை இலை மற்றும் தாமரையுடன் இணைந்திருப்பதாலும் பாஜகவின் ராஜதந்திர நகர்வுகளாலும் வட தமிழகத்தில் திமுகவின் வேட்பு முடக்கப்பட்டுள்ளது. அன்புமணி ராமதாஸ் என்ற ஒற்றை தலைமையின் கீழ் பாமக அணி திரள்வது தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்புகளை பன்மடங்கு அதிகரித்துள்ளது.